ஜெய் வாராகி. என் அன்பு செல்லமே, என் அழகான தங்கமே, என்னம்மா சிலர் உன்னை சோதிக்கிறார்களா? ஏதாவது ஒரு வேலையை மற்றவரிடம் கொடுக்கும் பொழுது அந்த வேலையை செய்யாமல் உனக்கு துரோகத்தை செய்துவிட்டு கடைசி நேரத்தில் உன்னை கஷ்டப்படுத்துகிறார்களா? என்னதான் செய்வது? நிறைய கஷ்டப்பட்டாலும் அடுத்தவர்களை நம்புவதை மட்டும் விடுவதே இல்லையே நீ. ஒவ்வொரு நாளும் நான் உனக்கு கூறுவேன், நிறைய பேர் உன்னை ஏமாற்றுவதற்காக நினைக்கிறார்கள். நீ தேவையில்லாமல் அவர்களிடம் ஏமாறப் போகிறாய். ஏமாறாதே என்று அசரீரியாக நான் சொன்னாலும் நீ எதையுமே கேட்பதாகவே இல்லையே. நீ எப்பொழுதுதான் நான் சொல்லும் வார்த்தைகளை காது கொடுத்து கேட்பாய்? ஒவ்வொரு நாளும் கவலைகளோடு இருந்தால் இந்த உலகத்தில் யாரால் என்ன செய்ய முடியும்? தெய்வம்தான் நான். ஆனாலும் உங்களுடைய வாழ்க்கையில் எல்லா விஷயத்தையும் குழப்பிக்கொண்டே இருந்தால் உங்களுடைய வாழ்க்கையில் நன்மை என்ற ஒன்று நடக்குமா? நடக்குமா? நடக்காது. கவலைகள் என்ற ஒன்றை விடுங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் அற்புதம் என்ற ஒன்று வரும். தேவைகளுக்கு ஆயிரம் விஷயங்கள் இருக்கிறது. ஆனால் தேவையில்லாத விஷயத்தை பற்றியே யோசித்துக் கொண்டு இருந்தால் நலமான விஷயங்கள் எங்கிருந்து நடக்கும்? உங்களுடைய வாழ்க்கையில் ஏதாவது ஒரு தவறு நடக்கிறது என்று வைத்துக் கொள்ளுங்கள். அதற்கு முழுமையான காரணங்கள் நீங்கள் மட்டும்தான். அதற்கு உங்களுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு பொழுதுகளிலேயும் நான் அடித்து சொல்வேன், உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு விஷயம் பிடிக்கிறது, ஒரு விஷயம் உங்களுடைய வாழ்வில் ஒவ்வொன்றும் அழகாக நடக்க வேண்டும் என்றால் அதற்காக நீங்கள்தான் முயற்சி செய்ய வேண்டும். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் படும் அத்தனை விதமான கஷ்டங்களும் கூடிய சீக்கிரத்திலேயே முடியும். நீங்கள் கவலைப்படுவது போல எதுவும் தவறாக எல்லாம் நடக்காது. நிச்சயமாக நீங்கள் நல்லபடியாக இருப்பீர்கள். நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் யோகமாகவே மாறுவீர்கள். எதிர்பார்க்க ஒவ்வொரு விஷயமும் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்க்கும் ஒவ்வொரு விஷயமும் அற்புதமாகவே நடக்கும். தேடுவது நீங்கள் என்ன? என்னிடம் நீங்கள் என்ன தேடுகிறீர்கள்? சில அற்புதமான விஷயத்தை. அப்படி அந்த அற்புதமான விஷயத்தை உங்களுக்கு நான் கொடுத்தேன் என்றால் நீங்கள் நல்லபடியாக வாழ்வீர்கள் அல்லவா? அப்படி இருந்தால் உங்களுக்கு நான் ஒவ்வொன்றையும் செய்துதானே தர வேண்டும். நான் இன்று உங்களுக்கு ஒரு வாக்களிக்கிறேன். உங்களுடைய வாழ்வில் நீங்கள் நிம்மதியாக இருப்பீர்கள். உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் யோகமாக இருப்பீர்கள். நீங்கள் தேடுவது அத்தனையிலேயும் வெற்றிகள் நிச்சயமாகவே கிடைக்கும்.
யாரெல்லாம் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நம்பினீர்களோ, யாரெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய வாழ்வில் நான் என்றுமே இருப்பேன். நிம்மதியாக உங்களை வாழ வைப்பேன். அதிகமான கவலைகளோடு நீங்கள் இருந்தால் உங்களை அனைத்து விதத்திலேயும் அழகாகவும் திருப்தியாகவும் வாழ வைப்பேன். எதற்காக நீங்கள் கவலைப்பட வேண்டும்? எந்த ஒரு விஷயத்திற்காகவும் நீங்கள் கவலைப்பட வேண்டும் என்ற அவசியங்கள் ஒரு நாளும் இல்லை. அதற்கு பதிலாக உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் தொடர்ந்து முயற்சி செய்யுங்கள். உங்களுடைய வாழ்வில் ஒவ்வொரு நாளிலேயும் ஒவ்வொரு பொழுதிலேயும் நீங்கள் அற்புதத்தையும் அதிசயத்தையும் உங்களுடைய வாழ்க்கையில் முடிவு செய்யுங்கள். நீங்கள் காணும் ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு நிச்சயமாக அற்புதமாக உங்களுடைய வாழ்க்கையில் நான் நிச்சயமாக நல்ல விஷயத்தையே செய்வேன். உங்களுடைய வாழ்க்கையில் நான் ஒவ்வொரு நாளும் யோகத்தையே செய்வேன். உங்களுடைய வாழ்க்கையில் நான் ஒவ்வொரு நாளும் அற்புதமான விஷயத்தையே கொண்டு வந்து சேர்ப்பேன். எதுவுமே உங்களுடைய வாழ்க்கையில் நான் தரமாட்டேன் என்று சொல்ல மாட்டேன், தருவேன். கொஞ்ச நாள் பொறுத்திருந்தால் இந்த வாராகியிடமிருந்து அனைத்தையும் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். நீங்கள் அமைதியான பிள்ளை. உங்களுடைய வாழ்க்கையில் ஒவ்வொன்றிலும் உங்களுக்கு என்னென்ன தேவையோ அனைத்தும் என்னிடமிருந்து நீங்கள் தாராளமாக பெற்றுக்கொள்ளலாம். கண்டிப்பாக நீங்கள் பெறும் ஒவ்வொரு விஷயத்திலேயும் நான் உங்களுக்கு யோகத்தையே கொடுப்பேன். உங்களுடைய வாழ்க்கையில் ஒவ்வொன்றிலேயும் அற்புதம், ஒவ்வொன்றிலேயும் ஒவ்வொரு விஷயத்திலேயும் நான் மாற்றத்தையும் ஏற்றத்தையும் கண்டிப்பாக கொடுப்பேன். ஆயுள் முழுவதற்கும் இனி உங்களுடைய வாழ்க்கையில் ஒன்றே ஒன்று மட்டும் ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் ஒரு நாளும் ஒரு பொழுதும் உங்களுடைய வாழ்க்கையில் கஷ்டத்தை அனுபவிக்க மாட்டீர்கள். உங்களுடைய கவலைகள் நிச்சயமாக இதோடு முடியும். உங்களுடைய வாழ்வில் நான் கூடிய விரைவில் நல்லதொரு விஷயங்கள் உங்கள் வாழ்வில் நடக்கும். 1000 பேர் உங்களை சுற்றி இருக்கலாம், ஆனால் நீங்கள் தனிமையில் இருக்கலாம். ஏனென்றால் எல்லோரும் நம்மை ஏமாற்றி விடுவார்களோ என்ற பயத்தில். ஆனால் இதற்கு பிறகு அப்படியெல்லாம் அல்ல. யாரும் உங்களை எப்பொழுதும் ஏமாற்ற முடியாது. உங்களுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு பொழுதிலும் வெற்றி, உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றி வெற்றி மட்டும்தான் இருக்கும். கண்மணி, யோசித்து பார், எவ்வளவு சந்தோஷங்கள் எல்லாம் நீ இதுவரைக்கும் பார்த்திருக்கிறாய். ஆனால் திடீரென்று தானே சில விதமான குழப்பங்கள்.
வந்தது. ஆனால் இதற்கு பிறகு உன் வாழ்வில் எந்த ஒரு விஷயத்திலேயும் எந்த ஒரு நொடியிலேயும் உனக்கு குழப்பங்கள் என்ற ஒன்று வராத வண்ணம் நான் பார்த்து கொள்வேன். என்னை பொறுத்த வரைக்கும் நீ நல்ல பிள்ளை. என்னை பொறுத்த வரைக்கும் நீ யோகமான பிள்ளைதான். ஒவ்வொரு நிமிஷத்திலேயும் அற்புதங்கள் நடத்தி கொடுக்க வேண்டியது என் கையில் இருக்கிறது. அதை சந்தோஷமாக பெற்றுக்கொள்ள வேண்டியது உன் கையில் இருக்கிறது. எதற்கெடுத்தாலும் நம் வாழ்வில் இதற்கு பிறகு என்ன, இதற்கு பிறகு என்ன என்பதை யோசிக்காமல் எல்லாம் நமக்கு நன்மைதான் என்று நினைத்து பாரேன். பொறுமையோடும் நம்பிக்கையோடும் இரு. யாரிடமும் உன்னுடைய வாழ்க்கையில் நீ செய்யக்கூடிய விஷயத்தை ஒப்படைக்காதே. உன்னுடைய வாழ்க்கையில் நீ ஒரு விஷயத்தை செய்கிறாய் என்றால் அது முழு மனதோடும் முழுமையாகவும் செய். நிச்சயமாக வெற்றி அடைவாய். எப்பொழுதுமே நான் இருப்பேன். எப்பொழுதுமே உன்னுடைய வாழ்க்கையில் முழுமையாக அற்புதத்தையும் அதிசயத்தையும் நானே கொடுப்பேன். தேவைகள் என்னவென்றாலும் தாராளமாக இந்த வாராகியை நம்பி எடுக்கும் காரியம் அனைத்தும் வெற்றியாகும். எல்லாம் நல்லதே நடக்கும். எப்பொழுதும் கூடவே இருப்பேன். ஜெய் வாராகி.